தமிழக அமைச்சரவை கூட்டம் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தலைமையில் நாளை மறுநாள் கூடுகிறது. 17ஆம் தேதி மாலை 6 மணிக்கு தமிழக அமைச்சரவை கூட்டம் நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் அபினேஷ் வழங்க கேட்கலாம். அபினேஷ், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தலைமையில வரும் 17ஆம் தேதி மாலை 6:30 மணிக்கு தலைமைச் செயலகத்துல தமிழ்நாடு அமைச்சரவை கூட்டம் நடைபெற இருக்கிறது. தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில இந்த கூட்டம் அப்படிங்கிறது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டமாக கருதப்படுகிறது. குறிப்பாக இந்த அமைச்சரவை கூட்டத்துல பல்வேறு முக்கிய முடிவுகளுக்கு ஒப்புதல் அளிக்க வாய்ப்பு இருக்கிறது. மிக குறிப்பாக தொழில்துறைக்கான சில முக்கிய முடிவுகளுக்கு தமிழ்நாடு அமைச்சரவை ஒப்புதல் அளிக்க இருக்கிறது. இந்த நிலையில தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தலைமையில வரும் 17ஆம் தேதி மாலை 6:30 மணிக்கு இந்த அமைச்சரவை கூட்டம் கூடுவது என்பது ஒரு கூடுதல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. காரணம், தமிழ்நாடு சட்டப்பேரவையில மானிய கோரிக்கைகள் மீதான கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில இந்த கூட்டத்தொடர் இந்த கூட்டம் நடைபெறுவதால் அதற்கான முக்கியத்துவம் அதிகமாக உள்ளது. ஸ்ரீராம்,
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி அபினேஷ்.